வணக்கம் நான் வந்து டாக்டர் யோகானந்த் நான் அரச வைத்திய அதிகாரி இந்த சந்திப்பை நான் மேற்கொள்வதற்கான காரணம் உண்மையிலே எனது மனைவிதான் இந்த அதாவது லைஃப் மெடிக்கல்ஸ் என்ற ஃபார்மசியின் உரிமைகளாகி எனது மனைவிதான் இந்த நேர்காணலை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருந்த போதும் அவர் மிகவும் உளப்பாதிப்புக்குள்ளாகி தவறான செய்திகள் பிரசுரிக்கப்பட்டனால் மிகவும் மன உளைச்சலுக்குள்ளாகியதால் அதை வழங்க முடியாத நிலையிலே நான் அவருக்கு பதிலாக இந்த சந்திப்பினை நடத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறேன் உண்மையிலே உங்களுக்கு தெரிந்திருக்கும் அண்மைய காலத்திலே நமது மருந்தகத்துக்கு எதிரான பல அவதூறான செய்திகள் ஊடகங்களிலே வழிவந்திருந்தன குறிப்பாக அண்மையிலே எனது உறவினர் ஒருவர் மரணமடைந்திருந்தார் அவரது மரணச் சடங்குகள் இடம்பெற்ற வேளையில் இவ்வாறான செய்திகளை சில விஷமிகள் திட்டமிட்டே பிறப்பியிருந்தார்கள் இது தொடர்பான அச்சநிலை மக்களுக்கு ஏற்பட்டு இருக்கலாம் என்ற எண்ணத்தில் அதனை தெளிவுபடுத்தும் நோக்கிலே இந்த காணொலியை நான் பதிவு செய்ய நினைக்கிறேன் உண்மையிலே எமது வீடானது பார்மசியானது இரண்டும் தனித்தனியாக அமைந்துள்ளது இரண்டுக்கும் இரண்டு ஆதர இலக்கங்கள் இவன் அமைச்சான்றிதழ் கூட ஒவ்வொரு எடுக்கப்பட்டிருக்கிறது வேறு ஒரு வாயில்களும் உள்ளன அப்ப இந்த விஷமிகள் வந்து கூறியிருக்கிறார்கள் பூத உடலானது இரண்டு நாட்கள் மருந்தகத்திலே வைக்கப்பட்டிருந்தாக அப்படி எந்த ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கவில்லை உண்மையிலேயே இது மரணத்தடங்கு நடைபெற்றது வந்து அந்த எனது மாமியாருடைய வீட்டில் அது மருந்தகத்திற்கு பின் வேறாக அமைந்துள்ளது அத்தோடு அடுத்த விடயம் அவர்கள் கூறினது மருந்துகள் இடமாற்றப்பட்டதாக உண்மையிலே நாங்கள் மருந்தகம் பூட்டப்பட்டிருந்தபடியினால் மருந்துகளவையும் இடமாற்றப்படவில்லை அதை வந்து அந்த உணவுப் பரிசோதனர்களும் உறுதிப்படுத்தி இருந்தார்கள் மூன்றாவது விடயம் வந்து இன்னொரு சம்பவம் நடைபெற்றது அதாவது மரணச்சடங்கு நடைபெற்ற வேளையிலே நாங்கள் மருந்து விற்பனை இடம்பெ இடம்பெற்று இருப்பதாக காட்டுவதற்காக ஒரு மிகமே ஒரு திட்டமிட்ட பழிவாங்கல் நடவடிக்கையாக ஒரு சம்பவம் இடம்பெற்றது அதாவது ஒருவர் கையிலே அதாவது நான் மயானத்துக்கு சென்று செய்து மீண்டும் நான் வருகிறந்த வேலை வருகிறந்த வழியில் இருந்த வேலையிலே கையிலே ஒரு ட்ராப்ஸ் கண்ணுக்கு விடக்கூடிய மருந்து குப்பியுடன் ஒருவர் வந்திருந்தார் என்னை கேட்டிருந்தார் இது எங்கே எடுக்கலாம் இங்கே தான் வாங்கினேன் உங்களோட ஃபாசியில் மாத்திரம் தான் இருந்தே மிகவும் மிக அவசரம் என கேட்டிருந்தார் அப்போது நான் சொன்னேன் எனக்கு தெரியாது நீங்கள் எனது மனைவியிடம் கேளுங்கள் அவர் எங்கே எடுக்கலாம் என்ற விவரத்தை சொல்லுவார் என்று அப்போ அவர் அந்த மனைவியை மனைவியிடம் செல்வது போன்று உள்ளுக்கு சென்று அந்த ஹைட்ராப்சில் உள்ள எழுத்துக்கள் மிகவும் சிறிது என்று வாசிக்க முடியாத காரணத்தால் மனைவி மனைவி தனது கையிலே வாங்கி அதனை பார்த்து இது எம்மிடம் இல்லை அருகில் இருக்கும் இன்னொரு பார்மசியின் பெயரை சொல்லி அதிலேயோ அல்லது யாழ் நகரத்துக்கோ சென்று நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என கூறியிருந்தார்கள் அவர் அதனை பொக்கெட்டுக்குள்ளே ஒரு கேமரா வைத்து அதனை சூட்சுவமாக அதனை படம் பிடித்து நாங்கள் மருந்து விற்பனை செய்ததாக காட்ட முற்பட்டுள்ள ஆகையால் இது இது தொடர்பாக ஊடகங்களில் பல ஊடகங்கள் வந்து தமது வருத்தத்தை தெரிவித்திருந்தன தாம் அஹ் அதனை வந்த செய்தியை வந்து உண்மையிலே அதனை வேரிஃபை பண்ணாமல் அதாவது உறுதிப்படுத்தாமல் பிரசித்திரு விட்டோம் என பல ஊடகங்கள் தெரிவித்திருந்தன அப்ப இது இதன் பின்னணியாக நான் நோக்குவது என்னவென்றால் இங்கே சில மருந்தகங்களின் அனுமதியில் அதாவது மெக் அருகாமையில் உள்ள சில மருந்தகங்களின் அனுமதியில் வந்து முறைகேடுகள் இடம்பெற்றிருக்கலாம் என எம்மால் பல குற்றச்சாட்டுகள் கடந்த காலங்களில் முன்வைக்கப்பட்டது அத்துடன் எனது மனைவியினால் அது தொடர்பான வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டு கொழும்பிலே இப்பொழுது நடைபெற்று வருகின்றது குறிப்பாக குறித்தோரு மருந்தக அனுமதி தொடர்பாக அதன் அதாவது அந்த மருந்தகங்களை ஒழுங்குபடுத்துகின்ற ஆணைக்குழு மற்றும் சில சுகாதார உயர் அதிகாரிகளுக்காக கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களுக்கு முற்பட்ட காலத்திலேயே அந்த வழக்கு வந்து தாக்கல் செய்யப்பட்டு நினைக்கிறேன் அப்போ அந்த வழக்கம் நெருங்கி வருகின்ற நிலையிலே இவ்வாறான சம் பழிவாங்கல் சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன இதுபோல பழி போன வருடமும் அதற்கு முதல் வருடம் தீபாவளி தினத்தன்றும் இவ்வாறான ஒரு இன்ஸ்பெக்ஷன் ஒன்று திட்டமிட்டு பழிவாங்கும் வகையில் இடம்பெறுகிறது அப்போ இதற்குரிய நோக்கம் என்னவென்று சொன்னால் எமது பாமசியை அதாவது எமது மருந்தகத்தை நான் முறையாக நடத்தி வருகின்ற போதிலும் அதனை எப்படியாவது மூடச் செய்து வேறு சில மருந்தகங்கள் அதில் அனுகூலம் தேடலாம் என்ற ஒரு நோக்கமே இதற்கு பின்னணியாக காணப்படுகிறது எனவே எதிர்வருங்காலத்திலும் இப்படியான செயற்பாடுகள் இடம்பெறக்கூடிய சாத்திய கூறி இருப்பதனால் அது தொடர்பான தெளிவுபடுத்தலை மேற்கொள்வதற்காகத்தான் இந்த நேர்காணலில் நான் வணங்கியிருக்கிறேன் நன்றி